கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. August இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் சிம்ஹ மாசம் ஸ்ராவணம் ஆவணி ஏழாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஐந்து. திதி அமாவாசை காலை பதினொன்று முப்பத்தி ஆறு வரை, அதன் பின்னர் பிரதமை. நட்சத்திரம் மகம் காலை பன்னிரண்டு ஐம்பத்தி நான்கு வரை, அதன் பின்னர் பூரம். யோகம் பரீகம் பிற்பகல் ஒன்று பத்தொன்பது வரை, அதன் பின்னர் சிவம். கரணம் நாகவம் காலை பதினொன்று முப்பத்தி ஆறு வரை, அதன் பின்னர் கிமிஸ்துக்னம் இரவு பதினொன்று முப்பத்தி எட்டு வரை, அதன் பின்னர் பவம். வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஐந்து முதல் ஏழு முப்பத்தி ஐந்து வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஆறு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஆறு வரை. அமிர்த காலம் இரவு பத்து இருபத்தி ஏழு முதல் பன்னிரண்டு ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதினொன்று வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பதினாறு முதல் மூன்று ஆறு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி ஐந்து முதல் ஆறு நாற்பத்தி ஒன்பது வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு முப்பத்தி நான்கு வரை.
சூரிய ராசி சூரியன் சிம்ஹ ராசியில், சந்திர ராசி முழு தினமும் சிம்ஹம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது ஆறு முதல் பத்து முப்பத்தி எட்டு வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி நான்கு முதல் மூன்று பதினாறு வரை. குளிகை காலை ஆறு ஒன்று முதல் ஏழு முப்பத்தி மூன்று வரை. வாரசூலை சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சனிக்கிழமை சுபஹோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருஹோரை, காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரஹோரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குருஹோரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரன் மற்றும் புதன் ஹோரை. சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே.
விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே வர்ஷ ரிதௌ சிம்ஹமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் பிரதம்யாம் வாசர ஸ்திரவாசர யுக்தாயாம் மக நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் பூர்வ பால்குனி பரிக நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சிவ நாகவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் கிமிஸ்துக்னம். ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते. ॐ शान्तिः शान्तिः शान्तिः.